ஒன் ஸ்மால் டிப்பு தான், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான டிப்பு தான். பாருங்கள், இந்த மாதிரி சிப்பு வச்ச ட்ரெஸ்ஸு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் அந்த சிப்பு நிறைய நாள் யூஸ் பண்ணாட்டா திடீர்னு சில சமயத்தில் இப்படி திறக்கவே முடியாது, என்ன செய்தாலும். அப்போ என்ன செய்யணுன்னா, ஈஸியான ஒரு ட்ரிக்கில் நம்ம ஈஸியாக அந்த சிப்பை திறந்துடலாம். இதே மாதிரி கேண்டில், ஏதாவது கேண்டில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த சிப் லைன் இருக்குல்ல, இதில் இப்படி கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்துருங்க. நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு திருப்பி அந்த சிப்பை இழுத்து பாருங்கள். அப்படியே ஸ்மூத்தாக உங்கள் ட்ரெஸ்ஸு ஓப்பன் ஆயிரும். அடுத்த பக்கம் எல்லா இடமும் அப்படி ஓப்பன் ஆயிரும். எவ்வளோ ஈஸியாக திறக்கலாம் பாருங்கள். ஃபுல்லாக கேண்டில் போட்டுட்டேன். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, இதே மாதிரி ஒரு பின்னை நம்ம பரதா போடும்போது இல்லை சாரிக்கு பின் குத்தும்போது இந்த மாதிரி உள்ள பின்னை வச்சு யூஸ் பண்ணுவோம். அது அப்படி இப்படி போடும்போது அப்படி துணியில் மாட்டி ஸ்டக் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த காதில் கம்மலுக்கு போடும்ல பட்டன், இதை மாதிரி ஒரு சின்ன பட்டனை இங்கே போட்டு இப்படி மூடி நீங்கள் பின் பண்ணிங்கனாக்கா இந்த துணி இதில் மாட்டாது. இந்த குலுக்கியில் மாட்டாமல் உங்களுக்கு ஈஸியாக கலந்து வரும். பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணி Kathija's Cookbook subscribe பண்ணுங்கள். இப்படி குத்திட்டால் போதும், அது நீங்கவே வராது, இதில் மாட்டவும் செய்யாது. அப்புறம் வெளியே போயிட்டு வந்து ஈஸியாக அப்படியே கலத்திடலாம். நூலெல்லாம் சிக்கவே செய்யாது. இந்த மிக்ஸி ஜாரை இந்த இடமெல்லாம் எப்படி இவ்வளோ ஈஸியாக, எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இது சமையல் முடித்த உடனே வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைங்க. எப்போவுமே புதுசு மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒரு காட்டன் பட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் லேசாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் நீங்கள் இந்த சின்ன இடையெல்லாம் இந்த இடையெல்லாம் நீங்கள் இப்படி க்ளீன் பண்ணலாம். நீங்கள் வேறு எதுவுமே போடாண்டாம். இப்படி க்ளீன் பண்ணி பாருங்கள், அழுக்கெல்லாம் வந்துடும். எப்போவுமே மிக்சியும் புதுசு மாதிரி இருக்கும். தண்ணி வச்சு தான் கழுவணும்னு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது போய் அடைஞ்சாலும் இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம், சின்ன சின்ன இதெல்லாம். அப்புறம் இந்த ஓரம் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஒவ்வொரு இடையிலையும் சின்ன இடையிலெல்லாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது மாதிரி இந்த மாதிரி இடை எல்லாமே இந்த மாதிரி ஒரு சின்ன காட்டன் பட்ஸ் இருந்தால் போதும். இதை நீங்கள் ஈஸியாகவே செய்திடலாம். இது எல்லார்ட்டையும் இருக்கும், செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி இடையெல்லாம் இது நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்துட்டுது. ஒரு 2-3 பட்ஸ் இருந்தால் போதும், அழகாட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சமுமே அழுக்கு இருக்காது எங்கேயும். பாருங்கள் மிக்ஸி அவ்வளோவா அழகாக புதுசாக இருக்கேன். அப்புறம் மிக்சியில் இந்த ரப்பர்லேயும் நிறைய சாப்பாடுகள் போயிருக்கும். அதையும் நம்ம எப்படி ஈஸியாக எடுக்கலான்னா இந்த பக்கம் இந்த மாதிரி பக்கத்தில் இருந்து தான் எடுக்க தொடங்கணும். கையை கொஞ்சம் விட்டு அப்படி மெதுவாக எடுக்கணும். இப்படி எடுத்திங்கன்னா லேசாக கலத்தி எடுத்திங்கன்னா அப்படி ஈஸியாக கலந்து வந்துடும். இதையும் நீங்கள் ஒரு சின்ன டூத் ப்ரஷ் போட்டு நல்லா கழுவிடலாம். இந்த இடைகளையும் நீங்கள் ஒரு பட்ஸு போட்டு தான் கழுவணும். இந்த இடைகளையும் இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு இந்த காட்டன் பட்ஸ் போட்டு ஈஸியாக கழுவிடலாம். எல்லா இடம் தொடச்சிடலாம். நான் இப்போ க்ளீன் பண்ணி வச்சதுனால இதில் அழுக்கு இல்லை. எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும், ஒரு இடம் ஒரு அழுக்கே இருக்காது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா Kathija's Cookbook subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.